அனைவருக்கும் வணக்கம்.
காலை வணக்கம் மேம்.
அதாவது நிறைய பேரை வந்து நீ எதுக்குமே லாக்கி இல்லை, நீ படிக்கவே மாட்ட, நீ சரியான மக்கு அப்படின்னு நிறைய பேரை நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில பல துன்பங்கள் பட்டு இன்னைக்கு இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய நந்தகுமார் IRS அவங்களோட வாழ்க்கை வரலாறை உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியா நான் சொல்றேன். அதாவது நாமக்கல் மாவட்டத்துல ஒரு லாரி டிரைவருக்கு பிறந்த ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர் தான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தகுமார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஒரு அரசு பள்ளியில படிக்கிறாரு. பிறவியில பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அறிவுத்திறன்லாம் இருக்கு. அஞ்சாவது வரைக்கும் எப்படியோ பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு படிச்சு வராரு. ஆறாவது வரப்பதான் அவருக்கு என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்சியா அப்படிங்கிற ஒரு குறைபாடை கண்டுபிடிக்கிறாரு. டிஸ்லெக்சியானா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நோய் கிடையாது, ஒரு குறைபாடு. அதாவது கற்றல் திறன் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா இப்ப பின்னு எழுதுனா அவங்களுக்கு டீன்னு தெரியும், பின்னு எழுதுனா சின்னு தெரியும். இப்ப நீங்கெல்லாம் ஒரு தடவை எழுதுனா கண்டுபிடிச்சு அதை காப்பி பண்ணி எழுதிடுறீங்க. இவங்க அதை 10 தடவை எழுதுனாதான் அவங்களுக்கு அந்த எழுத்து என்ன, அந்த வார்த்தை என்ன அப்படின்னு புரியும். அந்த குறைபாடு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்சியா. இந்த குறைபாடு இருக்குன்னு அவர் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எப்படியோ தட்டு தடுமாறி ஆறாவது வரைக்கும் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. ஆனா அந்த ஆறாவதுலயும் பாத்தீங்க அப்படின்னா தோல்வி அடைஞ்சிடுறாரு. ஆறாவதுல ஃபெயில் ஆனனால மற்ற மாணவர்களோட கேலி கிண்டல், பள்ளி போக பிடிக்காதனால என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாவதோட பள்ளி படிப்பை முடிச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வந்து அப்பா சம்பாதிக்கிறாரே நம்ம சும்மா இருக்கலாம் அப்படின்னு சிந்திக்காம தனக்கு கிடைக்கக்கூடிய வேலைக்கு போகணும்னு ஒரு ஆர்வத்துல போறாரு. என்னென்ன வேலைக்கு போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு வேலைக்கு போவாரு. அங்க இவரோட குறைபாடுனால எந்த வேலையுமே சரியா செய்ய முடியாதனால அங்கிருந்து துரத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மேஸ்திரி கிட்ட சேர்ந்து சித்தாள் வேலைக்கு போறாரு. அங்கேயும் அவருக்கு வந்து உடல் வந்து வலுவில்லாதனால அங்கேயும் அவரால சரியா செய்ய முடியல. அப்பதான் என்ன பண்றாரு, நம்ம இதுக்கும் லாக்கி இல்ல, இந்த மாதிரி உடல் வேலைக்கு நம்ம லாக்கி இல்ல, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்பதான் அப்ப தமிழ்நாட்டுல லாட்ரி விற்பனை வந்து சிறப்பா இருந்துச்சு. அப்ப டெய்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா லாட்ரி சீட்டு வாங்கி அதை வித்து அவரோட செலவுகளையும் பாத்துக்கிறாரு, குடும்பத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அவரோட வயசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 12. இப்படியே ஒரு சில ஆண்டுகள் போயிட்டே இருக்கிறப்ப ஒரு நாள் வந்து அவரோட பள்ளியில படிச்ச ஒரு நண்பரை பாக்குறாரு. அந்த நண்பர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 11th 12th வரப்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காரு.
இவரை பார்த்ததுமே நந்தகுமாருக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் ஸ்கூலுக்கு போகணும் படிக்கணும்னு ஆர்வம் வருது. அதுக்காக மறுபடியும் வந்து அவர்கிட்ட போய் கேட்குறப்ப, நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா, நீ வந்து இனி ஸ்கூல் ஜாயின் பண்ண முடியாது, ஆனால் நீ ப்ரைவேட்டாக உன்னோட பள்ளி படிப்பை தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது ப்ரைவேட்டாக படித்து ஸ்கூலில் லைஃப்பை வந்து முடிச்சுக்கலாமா அப்படின்னு +2 வரைக்கும் படிச்சுக்கலாமான்னு யோசிக்கிறாரு. அது மூலமாக அவர் 6வது எழுதுறாரு, பாஸ் பண்ணிட்டு 8வது எழுதி பாஸ் பண்ணுறாரு. 10வது எழுதி பாஸ் பண்ணுறப்ப அவர் இது ஒரு 6, 8, 10 படிக்கிற வரைக்கும் அவரோட வீட்டில் யாருக்குமே வந்து தான் படிக்கிறோம், தான் 10வது ப்ரைவேட்டாக எழுதுகிறோம், 8வது ப்ரைவேட்டாக எழுதுறோம்னு வீட்டில் யாருக்குமே சொன்னது கிடையாது. ஏன் அதை வந்து மறைக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய குறைபாடை மற்றவர்கள் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, நீ ஏன் எதுக்கு லாய்க்கு இல்லை, நீ எப்படிடா பாஸ் பண்ணுவ அப்படின்னு யாராவது தன்னை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு மறைச்சு வச்சு பாஸ் பண்றாரு. 10வது படிக்கிறப்ப அவருக்கு மிகப்பெரிய ஒரு காய்ச்சல் வந்து ஒரு மருத்துவமனைக்கு போறாரு, வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு. அப்ப அந்த மருத்துவமனையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரூம்ல வந்து நிறைய புத்தகங்கள் அடுக்கி வச்சிருக்கு. ஐஏஎஸ்க்கு தேர்வுக்கு தயாராவது எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி யூபிஎஸ்சி சம்பந்தமான புத்தகங்கள் இருக்கு. இவர் தன்னோட ஆர்வ மிகுதியில அந்த புத்தகங்களை எடுத்து பார்க்குறாரு. அப்ப அந்த மருத்துவமனை ஊழியர்களாலும் மருத்துவர்களாலும் மிகவும் கேவலமாக திட்டப்பட்டு வெளியே அனுப்பப்படுறாரு. என்ன ஒரு லாட்டரி சீட்டு விற்கிறேன்னு சொன்னாம அதுக்காக இப்படி புத்தகங்களை படிக்க நம்மள லாய்க்கு இல்லைன்னு சொல்றாங்க, நம்ம படிக்கணும் அப்படின்னு 10வதும் பாஸ் பண்றாரு. எல்லாத்துலயுமே ஆவரேஜா தான் பாஸ் பண்றாரு. அதாவது ஒரு பக்கத்தை ஒரு தடவை நீங்க படிச்சா புரியும். நந்தகுமாருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்தை 40 முதல் 40 தடவையில இருந்து 70 தடவை வரைக்கும் படிச்சிருக்காரு. படிச்சாதான் அந்த பேஜ் அவருக்கு நிற்கும் மனசுல. ஆனா ஒரு தடவை அது மனசுல பதிஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்ப அவருக்கு மறக்காது. அந்த மாதிரி கடின உழைப்பு பண்ணி 12வதும் பாஸ் பண்ணிடுறாரு. 12வதும் பாத்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்லயும் ஆவரேஜ் மார்க் தான் வாங்குறாரு. 538, அதாவது அந்த காலத்துல 1200 இருந்துச்சு இல்லையா, அதுல 538 மார்க் வாங்கி பாஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் காலேஜ்ல எங்கேயுமே அவருக்கு இடமே கிடைக்கல. 32 காலேஜ், சென்னை, காஞ்சிபுரம், நந்தம்பாக்கம் எல்லா இடத்துலயும் ஏறி எங்கேயுமே அவருக்கு ஒரு சீட்டு கிடைக்கல. கடைசியில டாக்டர் அம்பேத்கர் கல்லூரியில பிஏ இங்கிலீஷ் மட்டும் அவருக்கு கிடைக்குது. அதுலயும் அவர் படிக்கிறாரு. அப்பவும் அவருக்கு அந்த குறைபாடு இருக்கு. திரும்ப ஒரு பக்கத்தை 100 முதல் 200 தடவை படிச்சு படிச்சு என்ன பண்றாரு அப்படின்னா ஆவரேஜா அரியர் இல்லாம பாஸ் பண்ணிடுறாரு. அவரோட தேர்ட் இயர்ல தான் பாத்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு போட்டித் தேர்வு இருக்கு, அதை எழுதலாம் அப்படின்னு போட்டித் தேர்வுகள் பற்றிய தாட் வந்து அவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் அவர் பிஏ இங்கிலீஷை கம்ப்ளீட் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறாரு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறதுக்கு என்ன பேசிக் அப்படின்னா 6ல இருந்து 12வது புத்தகம் வரைக்கும் எல்லா சப்ஜெக்டும் தரவா படிக்கணும். அப்ப இவர் ஏற்கனவே எல்லாத்தையும் நல்லா படிச்சதுனால அந்த குரூப் 2 ஃபர்ஸ்ட் கிளியர் பண்றாரு. அதுல அவருக்கு ஏஎஸ்ஓ போஸ்ட் கிடைக்குது. அதோட அவர் நிக்கல, நமக்கு வேலை கிடைச்சிருச்சு, சம்பளம் வருது, இதோட போதும் தன்னை சுருக்கிக்காம குரூப் 1 சர்வீஸ் எழுதுறாரு. குரூப் 1ல இன்டர்வியூ வரைக்கும் போய் அதுல வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் கேட்டகரி வந்து செலக்ட் ஆகி பாஸ் பண்ணிடுறாரு. அப்ப அவருக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம இதுவே பாஸ் பண்றோம், நம்ம வந்து இன்னும் யூபிஎஸ்சி எக்ஸாம், அதாவது மத்திய தேர்வாணையம் நடத்தக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமுக்கு தன்னை தயார்படுத்துறாரு. அதுல 3 அட்டம்ப்ட் எழுதுறாரு. என்ன சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின்ஸ்ல வந்து ஜியாகிரபி சப்ஜெக்ட் தான் அவர் மெயின்ஸ்ல எடுத்துக்கிறாரு. அப்பவும் அவருக்கு அதே குறைபாடு. யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறப்ப ஒவ்வொரு பக்கத்தையும் 300 தடவை படிப்பாராம். அப்பதான் அவர் மனசுல நிக்குமாமா. 3 தடவையுமே அவர் மெயின்ஸ்ல வந்து பாஸ் ஆகல. என்ன காரணம் அப்படின்னா, அவர்னால சரியா எழுத முடியாது, அந்த டிஸ்லெக்சியா குறைபாடு இருக்கிறனால. எல்லாரும் எழுதுறாங்க, நம்ம அந்த படிச்சதை மைண்ட் மேப்பா போட்டு ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு ஆன்சர் பண்றாரு. அதுல அவர் பாஸ் பண்றாரு. இந்திய அளவுல பாத்தீங்க அப்படின்னா 30வது ரேங்க் வாங்குறாரு, ஆல் இந்தியா ரேங்க். ஆனா அவருக்கு என்ன கிடைக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிடைக்கல. ஆனா ஐஆர்எஸ் கிடைச்சி இப்ப வரைக்கும் ஐஆர்எஸ் சர்வீஸ்ல இருக்காரு. ஒரு தடவை அப்துல் கலாம் ஐயா அவரை பாக்குறப்ப சொன்னாரு, ஒரு பள்ளியில வந்து ஒரு கற்றல் குறைபாடு இருக்க மாணவன் நீ இந்த அளவு சாதிச்ச அப்படின்னா உன்ன மாதிரி இருக்கக்கூடிய மற்ற மாணவர்கள், நல்ல திறமையான மாணவர்களை ஊக்கப்படுத்த உன்னுடைய வாழ்க்கை வரலாறை நீ வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்சா எல்லாருக்கும் கொடுன்னு சொன்னாரு. அதை ஃபாலோ பண்ணி இப்ப வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எல்லா மாணவர்களுக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்குமே அவர் தங்களை தயார்படுத்துவது எப்படின்னு அவர் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த கதையை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கற்றல் குறைபாடு இருக்கிறவர் இந்திய அளவிலேயே ஒரு டஃபஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ற அளவுக்கு உயர்ந்தாருன்னா அவருடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும். உங்களுக்கு எல்லா வசதிகளும், நல்ல பள்ளி, நல்ல கற்றல் சூழல், நல்ல ஆசிரியர்கள், நல்ல வகுப்பறை எல்லாம் இருக்கிறப்ப அதை பயன்படுத்தி நீங்களும் இது போல உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.